ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சாரியா டாக்டர் ஸ்ரீ வர்மா சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
உங்கள் IBC பக்தியில் navratri special கொண்டாட்டங்கள்.
பல அவமானங்கள் எல்லாத்தையும் தாண்டி வந்திருக்கோம். தாண்டி இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் இருக்கோம் அப்படின்னு சொன்னா அது முழுக்க முழுக்க இறைவனோட அருள்.
நான் ஒரு இஸ்லாமியன் அப்படின்னு அவங்களும் பார்த்ததில்ல. அவங்க ஒரு சகோதரத்துவமாக பழகும்போது அவங்க வீட்டில் ஒருத்தனா மதித்து என்னை கூப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
நவராத்திரிங்கிறது ஒரு எல்லாரும் கூடுற ஒரு விசேஷம்.
காண வேண்டும் உந்தன் பொற்பதமே.
நவராத்திரியே வந்து இசையோட தான் இருக்குன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும் எனக்கு எப்போதுமே.
அஞ்சுக மொழியே அபிராமி.
உங்களுக்கு பிடித்த பக்தியை இசையுடன் மக்களுக்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கும் கலைஞர்களுடன்
நாளெல்லாம் உந்தன் திருநாளே வரும்.
எல்லாமே அவர் கொடுக்கணும்னு நினைச்ச ஒண்ணுதான் நம்ம கிட்ட இருக்கும். கொடுக்க கூடாதுன்ற எதுவுமே நம்ம கிட்ட இருக்காது.
முருகா அப்படி முருகா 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 அப்படின்னு நான் சொல்லிட்டே இருப்பேன்.
தேவாதி தேவன் சுந்தரேசன்.
பக்தி பாட்டு பாடும்போது நமக்கு தெரியாமையே பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே அது எல்லாருக்குமே உண்டு.
4 பிரபல இசைக்கலைஞர்கள், 10 பின்னணி பாடகர்கள் கலந்து கொண்டு பக்தி பரவச பாடல்களை அள்ளி தந்த navaratri திருவிழா.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை
9 நாளும் வந்து ஒரு மாதிரி வந்து அப்படியே ஃபுல் டிவைனாக இருக்கும்.
navaratri வந்து ரொம்பவே ஸ்பெஷல், கல்ச்சுரலி ரொம்ப வந்து ரிச்சான இது.
தெய்வங்களை நம்ம வீட்டில் இருக்காங்கங்கிற நம்பிக்கையோட நிம்மதியா தூங்குற அந்த ஒரு 9 நாள் வந்துட்டு ரொம்ப விசேஷமா இருக்கும்.
IBC பக்தியின் navratri special 2024, sponsored by doctor Sri Varma, founder and chairman of Sri Varma Bio National Private Limited, Madurai Sri Murugan travel agency. 23 கிளைகள், 36 வருடங்கள் அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். In association with RL handicrafts விளக்கு கடை. நாளை முதல் உங்கள் IBC பக்தியில்.
ஒன்றை யானறிந்து கொண்ட பின்.